முடிச்சுட்டார் போங்க நண்பர்களே, முடிச்சுட்டார் போங்க. எனக்கு என்னமோ இது விளங்குற மாதிரி தெரியல ப்ரோ, இது சரிப்பட்டு வராது, அவ்வளவுதான். இப்படியே போச்சுன்னா நம்ம மண்ணள்ளி போட்டு தான் முக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க ஃபர்ஸ்டே சொன்னீங்க ப்ரோ, நம்பாத ப்ரோ நம்பாத ப்ரோ, அந்த மனுஷன் லாஸ்ட் சீசனே போட்டு சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டாப்ல, இந்த சீசன் கடுமையா சொதப்புவாப்ல, நம்பாத ப்ரோன்னு சொன்னீங்க. நான் கேட்டா தானே. இல்ல ப்ரோ இந்த சீசன் கண்டிப்பா சேதனை ஹோஸ்டிங்கை பிரிச்சு மைவாப்ல, நிறைய நியூஸ் எனக்கு வந்திருக்குது, அதனால சம்பவம் தரமா இருக்கும், ஃபயரா இருக்கும், பாருங்க ப்ரோன்னு சொல்லிட்டு கடுமையான முட்டு கொடுத்தேன். எப்படி கடுமையான முட்டு கொடுத்தேன். இப்போ அதை நினைச்சு நானே ஃபீல் பண்றேன். என்னன்னா ஹோஸ்டிங் சுத்தமா சரியில்லை ப்ரோ, சுத்தமா சரியில்லை. லாஸ்ட் இயர் உங்களுக்கு தெரியும் நிறைய அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்தாலும் சேதனை அப்பதான் முதல் முதல் தமிழ் பிக் பாஸை ஹோஸ்ட் பண்ண உள்ள வந்திருந்தாங்க. அதனால டீம் வந்து பெருசா செட் பண்ணல, ஒரு சில விஷயங்களை மட்டும் தான் ஃபாலோ பண்றதுக்கு டீம் வச்சிருந்ததுனால அந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் அப்படிங்கிறது அப்ஸ் அண்ட் டவுன்ஸோட இருந்துச்சு. பட் இருந்தாலும் சமாளிச்சு கொண்டு வந்துட்டாங்க. பட் இந்த சீசனை பொறுத்தவரைக்கும் ஸ்டார்டிங்ல ஒரு நியூஸ் சொல்லியிருந்தாங்க, நிறைய டீம் செட் பண்ணியிருக்காங்க, இந்த சோசியல் மீடியாவை கவனிக்கிறதாகட்டும், மக்களோட கருத்துக்களை கவனிக்கிறதுக்கு எல்லாத்தையும் ஃபாலோ பண்றதுக்கு டீம் வச்சிருக்காங்க. ஸோ அதனால எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி அந்த கருத்துக்கள் எடுத்து அதை வச்சு சாட்டர்டே சண்டே வச்சு சம்பவம் செய்வாங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால தான் நான் பயங்கரமா முட்டு கொடுத்தேன், இந்த வருஷம் கண்டிப்பா ஃபயரா இருக்கும்னு சொல்லிட்டு. பட் இவங்க பேசுறதை பார்த்தா எனக்கு என்னமோ எதையுமே ஃபாலோ பண்ணலன்னு நினைக்கிறேன். பிக் பாஸே சுத்தமா ஃபாலோ பண்ணலன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம நினைக்கிற எந்த ஒரு கண்டென்ட்டையுமே அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. நம்ம இந்த சாட்டர்டே சண்டே இந்தந்த விஷயங்களை அடிக்கணும், இந்தந்த விஷயங்களை போட்டு உடச்சி பேசணும்னு சொல்லி எதிர்பார்க்கிற எந்த ஒரு விஷயத்தையும் பேச மாட்டேங்காங்க. முக்கியமா நேத்துல எனக்கு ஃபுல் டிசப்பாயின்மெண்ட் தான். ஏன்னா கமாருதீனை அடிக்கிற மாதிரி அடிச்சு பவுடர் அடிச்சு விட்டு போறாங்க. ரோஸ்ட் கொடுக்க சொன்னா பூஸ்ட் கொடுக்குறாப்ல. என்னன்னா நம்ம என்ன நினைச்சோம், வீட்டுக்குள்ள அந்த சுபிக்ஷா பொண்ணுக்கான கம்யூனிட்டியை பத்தி பேசுறாரு, ரம்யா கிட்ட போயிட்டு நீ எல்லாம் என்கிட்ட பேச தகுதியே இல்லாத ஆளுன்னு சொல்றாரு, இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளை விடுறாரு, பாடி ஷேமிங் பண்றாரு, கெட்ட வார்த்தை விடுறாரு, ஜெண்டரை வச்சு ஒரு மாதிரி கிண்டல் பண்றாரு, அதுக்கப்புறம் காரி துப்புறாரு, இந்த மாதிரி எல்லையை மீறி பண்ணிட்டு இருக்காரு. அந்த பக்கம் பார்த்தா அரோரா அவங்க டபுள் மீனிங்ல என்னென்னலாமோ பண்ணிட்டு இருக்காங்க, எதை எதோ இல்லாம பண்ணிட்டு இருக்காங்க. இதை எதையுமே தட்டி கேட்க மாட்டேன். நான் வருவேன், சும்மா அப்படி டாஸ்க்ல நடந்த ஏதோ ஒரு விஷயத்தை மட்டும் எடுப்பேன், எடுத்து அதை வச்சு பேசுற மாதிரி பேசி அடிக்கிற மாதிரி அடிச்சு அவனை உட்கார வச்சுட்டு மற்ற டாபிக்கெல்லாம் மறைச்சிருவேன்னா எப்படி எப்படி எனக்கு தெரிஞ்சு ப்ரோ, நான் அது வந்து நான் ஆக்சுவலாக இந்த இடத்துல நான் வந்து சேதனை மேலே ஹர்ட் கொடுக்கல, எனக்கு சேதனைன்னு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் மேபி மேபி Kamal சார் இந்த இடத்துல இருந்திருந்தா எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி இந்த பாடி ஷேமிங், காரி துப்புன விஷயம், வெட்டிடுவேன், குத்திடுவேன், சொருவிடுவேன், இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் Kamal சார் தனியாக ஒரு ஸ்டெப் எடுத்து கண்டிப்பாக பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். டீம் பேசுறதெல்லாம் ரெண்டாவது, டீம் பேசுறதை விட்டுட்டு Kamal சார் ஒரு ஸ்டெப் எடுத்து இது சொசைட்டிக்கு தப்பு, இந்த ஷோவை மக்கள் எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க, இங்க நீங்க பண்ற விஷயம் கண்டிப்பா ரிஃப்ளெக்ட் ஆகும் வெளியே அப்படிங்கிறது தெரிஞ்சு Kamal சார் கண்டிப்பா அடிச்சிருப்பாருன்னு எனக்கு தோணுது ப்ரோ. எனக்கு என்னமோ தோணுது, Kamal சாரே நம்ம லாஸ்ட் சீசன் செவன்ல போட்டு திட்ட தான் செஞ்சிருந்தோம் சரியில்லைன்னு சொல்லிட்டு. பட் இருந்தாலும் எனக்கு என்னமோ இந்த விஷயத்துல Kamal சார் ஸ்டெப் எடுத்திருப்பாருன்னு தோணுது. இதுல சேதனை தனியா ஸ்டெப் எடுக்க மாட்டேங்காரு, ஃபுல் அண்ட் ஃபுல் டீம் என்ன சொல்றாங்களோ அதை மட்டுமே ஃபாலோ பண்றாரு. ஆனா எனக்கு என்னன்னா கண்டிப்பா சேதனனுக்கு தெரியும்ல எப்படி ஒரு டீம் வச்சிருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி சம்பவம் நடந்திருக்கு, சோசியல் மீடியால கமாருதீனை பத்தி இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காங்க, அரோரா பத்தி இப்பெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த விஷயம் போயிருக்கும்ல, ஏன் எடுத்து பேசல? இப்போ நம்ம சாட்டர்டே சண்டே சேதனனை நம்பி பாக்குறது எதுக்கு? அவர் இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து போட்டு அடிச்சு உடைப்பாருன்னு சொல்லி தான் நம்பி பாக்குறோம். அவர் அதை பேசாம கடந்து போனா எப்படி ப்ரோ? நேத்துக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே ஒரு சீன் வந்துச்சு ப்ரோ, கண்டிப்பா கவனிச்சிருவேன். இப்போ எபிசோட்ல வரலன்னா கூட பரவாயில்ல ப்ரோ, நேத்துக்கான எபிசோட் ஸ்டார்டிங்லேயே நம்ம Kamurudin வந்து சுபிக்ஷாட்ட போயிட்டு உட்காந்து பேசுறாரு. என்ன பேசிட்டு இருக்காரு நாங்க பாரு, இப்படிலாம் நீ பண்ணிருக்க கூடாது, என்னோட உழைப்பு என்னோட உழைப்பை நீங்க இது பண்ணிட்டீங்க, உங்களுக்குலாம் இதா இருக்கு என்ன, விளையாட்டா இருக்கு என்ன, உங்களுக்குலாம் அறிவே இல்லையா, நீ இப்போ பண்ண விஷயத்துலேயே தெரியுது ரொம்ப கேவலமான விஷயம் பண்ணியிருக்க, இந்த விஷயத்துலேருந்தே தெரியுது நீ எந்த மாதிரி ஒரு பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு, அது அதை நீ நீ வந்து ப்ரூஃப் பண்ணிட்ட, நீ எந்த மாதிரி பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்கேன்னு சொல்லிட்டு சுபிக்ஷா பொண்ணோட கம்யூனிட்டியை பத்தி பேசுறாரு. சுபிக்ஷா பொண்ணு இந்த வீட்டுக்குள்ள வந்தப்போ சொல்லியிருப்பாங்க, மீனவ பொண்ணு சுபிக்ஷா, நான் மீனவ கம்யூனிட்டில இருந்து வந்திருக்கேன்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லியிருப்பாங்க. ஆக்சுவலா இந்த விஷயத்தையே ரெண்டு மூணு தடவை விஜே பாருட்ட சொல்லி சொல்லி சுபிக்ஷா ஒரு மாதிரி கிண்டல் பண்ணிட்டு இருந்தாரு. அதையும் சரி ஓகேன்னு நம்ம விட்டுட்டோம். நேத்து எபிசோட் ஸ்டார்டிங்ல சண்டை போடும்போது நீ பண்ண விஷயம் கேவலமான விஷயம், நீ வந்து எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தேன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிட்ட பாத்தியா, நீ எந்த கம்யூனிட்டில இருந்து வந்தேன்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணிட்ட பாத்தியா, கேவலமா பண்ற பாத்தியான்னு சொல்லிட்டு வார்த்தையை விடுறாரு. அப்ப சுபிக்ஷா அந்த இடத்துல என்ன, நான் எந்த பேக்ரவுண்ட்ல இருந்து வந்தேன், எந்த கம்யூனிட்டில இருந்து வந்தேன், என்ன நீங்க பேசுறீங்கன்னு சொல்லி சுபிக்ஷா ஃபைட் பண்றாங்க. அந்த பொண்ணு சின்ன பொண்ணு கூட, டக்குன்னு என்ன அவ்வளவு பெரிய மலமாட்ட போய் நான் ஃபைட்டா பண்ண முடியும்? டக்குன்னு எல்லாம் எல்லாரும் டப்பு டப்புன்னு ரம்யா மாதிரி ஃபைட்டா பண்ண முடியும்? முடியாது, எல்லாருக்கும் அப்படி வராது. அப்ப அந்த பொண்ணு முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல சண்டை போடுது, என்ன பேக்ரவுண்ட் பேக்ரவுண்ட் என்ன கேவலம் கேவலம் என்ன சொல்றீங்கன்னு சொல்லி ஃபைட் பண்றா. அப்பமா அவன் எந்திரிச்சு சின்ன பொண்ணுன்னு கூட பார்க்காம பெரிய இந்த திமிரு பொண்ணாக்க காட்டுறாரு. எந்திரிச்சு ஒரு மாதிரி இப்படி கீழே அந்த பொண்ணை பார்த்துட்டு ஒரு மாதிரி கத்திட்டு இருக்காரு. இந்த விஷயத்தை கேட்க வேண்டியதானே, இந்த விஷயத்தை நீங்க ஏன் கேட்கல, சொல்ல வேண்டியதானே, கம்யூனிட்டி பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு. ஒருவேளை அவர் அந்த இடத்துல பேசுற விஷயம் ஒரு மாதிரி வெடிச்சு சுபிக்ஷா வந்து என் கம்யூனிட்டியை பத்தி நீங்க தப்பா பேசிருக்க கூடாது, நான் அந்த அந்த கம்யூனிட்டில இருந்து வந்தா இப்படிதான் கேவலமா நடந்துப்பாங்க நீங்க சொல்ல வரீங்களான்னு சொல்லி ஒருவேளை அந்த பொண்ணு அந்த வீட்டுக்குள்ள சண்டை போட்டிருந்தா நீங்க என்ன ஆயிருப்பீங்க? ஒருவேளை அந்த பொண்ணு கத்தி கேமரா முன்னாடி ஃபுல்லா கத்திட்டானா என்ன இருக்கும்? வெளியே அவங்க கம்யூனிட்டி டென்ஷனா இருக்காது, என்ன எங்க கம்யூனிட்டில இருந்து வந்தா உனக்கு கேவலமான ஆளான்னு சொல்லிட்டு கேட்டிருக்க மாட்டாங்க, செஞ்சு விட்டுருப்பாங்க அவங்க எல்லாரையும். ஆனா நீங்க கேட்க மாட்டேங்கிங்க. ஸ்டார்டிங்லேயே கிள்றது தானே நல்லது, ஸ்டார்டிங்ல அது முளைச்சு வரதுக்கு முன்னாடி கிள்றது தானே நல்லது. நீங்க அதை முளைக்கல விட்டுட்டு இருக்கீங்க. நாளைக்கு திருப்பி இதை விட மோசமா பேசுவார், இதை விட மோசமா ஒரு படி மேலே போயிட்டு தப்பா ஏதாவது பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க? என்ன ஆகும்? வெளியே பெருசா வெடிக்குமா வெடிக்காத பிரச்சனை. அப்ப நீங்க அதுக்கு தான் ஆசைப்படுறீங்களா? அந்த மாதிரி பிரச்சனை வெடிச்சு அதை வச்சு இன்னும் கொஞ்சம் பிக் பாஸ்க்கு வியூவர்ஷிப் வரணும்னு நினைக்கிறீங்களா? எனக்கு என்னமோ அப்படிதான் தோணுது. நீங்க பண்ற விஷயங்கள்லாம் பார்க்கும்போது நீ வீட்டுக்குள்ள எக்ஸ்ட்ரா பண்ணு எக்ஸ்ட்ரா பண்ணு, நல்லா காரி துப்பு, நல்லா டபுள் மீனிங்ல பேசு, பெருசா இருக்கான்னு கேளு, சிறுசா இருக்கான்னு கேளு, நல்லா பேசு நல்லா பேசுன்னு நீங்களே ஏத்தி விட்ட மாதிரி தான் எனக்கு தோணுது. காரி துப்புன விஷயத்தெல்லாம் கேட்கணுமா இல்லையாங்க? அவன் இஷ்டத்துக்கு துப்பிட்டு சுத்திட்டு இருக்கான் ஒருத்தரையா தூ தூணு துப்பிட்டு சுத்திட்டு இருக்கான், அதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? ரெண்டாவது, ரம்யாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் தெரியும், அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு ஆடல் பாடல் நிகழ்ச்சி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி தான் மேலே வந்திருக்காங்க. அது ஒரு காமனாக அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. அது அவனுக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். கதை சொன்னப்ப கண்டிப்பா அவன் காதுல வாங்கிட்டான். வாங்கிட்டு நேற்று சண்டையில் அவன் அங்கேயும் ஒரு வார்த்தை விடுறான், இங்க பாரு ரம்யா, நீலாம் என்கிட்ட சண்டை போடுறதுக்கு தகுதியே இல்லாத ஆளு, நீலாம் என்கிட்ட பேசுறதுக்கு தகுதியே இல்லாத ஆளுங்க. என்ன தகுதி? இவர் என்ன ராஜ பரம்பரையா, மன்னர் பரம்பரையில இருந்து வந்திருக்காரா? மன்னர் பரம்பரையில இருந்து வந்துட்டா பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போனா எல்லாரும் சமம் தான். நீ எங்க இருந்து வந்தாலும் பிக் பாஸ் வீட்டுக்குள்ள எல்லாரும் சமம்.
அங்க போயிட்டோம் என்கிட்ட நீ பேச தகுதி இல்லாத ஆள் அப்படின்னா என்னது? அப்ப அந்த பொண்ணு அதுக்கேற்ற மாதிரி தான் ஃபைட் பண்ணுவா. என்ன தகுதியை பத்தி பேசுற, நான் எனக்கு என்ன தகுதி இல்லைன்னு சொல்லி ஃபைட் பண்றா. இதெல்லாம் கேட்க மாட்டீங்க. அப்பவும் அவன் அடிக்கிற மாதிரி ஏறி போறான். ஒரு சீன்ல நல்லா கவனிச்சுன்னா அந்த பொண்ணு ரம்யா உட்காந்து பயங்கரமா கத்திட்டு இருப்பா. கமாருதீனுக்கு தான் பேச தெரியாதுல்ல, உடனே ஒரு வீரத்தை வீரத்தை காட்டுறதுக்கு இங்கிருந்து ஒரு மாதிரி நடந்து ஒரு மாதிரி கிறுகிறுன்னு பக்கத்துல போறாரு. அப்ப இதெல்லாம் கேட்கணுமா இல்லையா? இதெல்லாம் நாங்க கேட்கவே மாட்டோம். அவங்க என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அடிச்சுட்டு சத்தாலும் பரவாயில்ல, கூத்திட்டு சத்தாலும் பரவாயில்ல, கம்யூனிட்டி சொல்லி திட்டினாலும் பரவாயில்ல, என்ன பண்ணாலும் பரவாயில்லன்னா எப்படி? அவன் பஜாரிங்க லோக்கலுங்க வார்த்தையை கடத்துறானா இல்லையா? அதெல்லாம் என்ன வார்த்தை? இதெல்லாம் உங்களுக்கு யூஸ் பண்ணலாமா? எனக்கு தெரிஞ்சு Kamal சார் ஏதோ ஒரு சீசன்ல இந்த மாதிரி இதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்களா, அன்பார்லிமெண்ட் வேடா ஏதோ சொல்லுவாங்க சம்திங், எனக்கு கரெக்டாக ஞாபகம் வரல. ஸோ அந்த மாதிரி ஏதோ வார்த்தைகள் இந்த மாதிரி ஏதோ ஒரு சீசன்ல யூஸ் பண்ண போய் எடுத்து போட்டு அடின்னு அடிச்சாப்ல. இந்த மாதிரி வார்த்தைகளை யூஸ் பண்ணக்கூடாது, வார்த்தைகளை பார்த்து யூஸ் பண்ணுங்கன்னு சொல்லி அடிச்சாங்க. அதுதான் Kamal சாருக்கான எபிசோட். பாவம் Kamal சாருமே ஒரு கடைசி ஒரு ரெண்டு மூணு சீசன் கொஞ்சம் சொதப்பிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு கடைசி ரெண்டு சீசன் கொஞ்சம் சொதப்பின மாதிரி இருந்து, அதனால தான் Kamal சாருக்கு பயங்கரமான ஹர்ட் வந்துச்சு. நீங்க ஆரம்பிச்ச முதல் சீசன்ல இருந்து இப்படி சொதப்புனீங்கன்னா எப்படி? எனக்கு புரியல. ரொம்ப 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 சொதப்பலா இருக்கு ப்ரோ. இப்போ அரோரா அவர்களுக்கான பிரச்சனையை தட்டி கேட்பாங்கன்னு பார்த்தா இவங்க அந்த விஷயத்தெல்லாம் எப்படி மாத்துறாங்க தெரியுமா? அது ஆக்சுவலாக தனி வீடியோவா என்னால் போட முடியுமான்னு தெரியல, அதனால இந்த இடத்துல நான் ஆட் பண்ணிக்கிறேன். நேற்று ஷூட்டிங் போன ரெண்டு மூணு பேர் வந்து ஏதோ கொஸ்டின் மாதிரி கேட்டிருப்பாங்க போல. நேற்றுக்கான எபிசோட்ல கூட பார்த்துருப்பீங்க, அங்க உள்ள ஒரு ஆன்டி எழுப்பி விட்டு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அப்படி அங்க இன்னொருத்தவங்க சேதனன் பார்த்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இந்த வீட்டுக்குள்ள ரொம்ப அடல்ட் கண்டென்ட் வந்த மாதிரி இருக்க, ரொம்ப எயிட்டீன் பிளஸ் ஒரு மாதிரி தாண்டி போகுது, சின்ன பசங்களால அந்த ஷோ பார்க்க முடியல அப்படின்னதுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது ஆக்சுவலாக நான் வெளியே கவனிச்சேன், அந்த ஷோக்கு போன ஒரு சில பேர் சொன்ன விஷயம் சரியா, ஏன்னா இதை வந்து கொஞ்சம் தெளிவாக சொல்லணும், இல்லாட்டினா யாராவது ஒருத்தர் கிளம்பி வருவாங்க நான் நரேட்டிவ் செட் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு. இது ஷோக்கு போனவங்க சொன்ன விஷயம். என்ன என்ன செஞ்சிருக்காங்கன்னா, சேதுன்னு அதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது, எப்படி அதை நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது, நீங்கள் தான் சேனலை மாற்றணும், நம்ம குழந்தைகளை நம்ம தான் கவனிச்சுக்கணும், எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத நம்ம தான் கண்ட்ரோல் பண்ணணும், அவங்களுக்கு போய் என்னால் அட்வைஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு இது வந்து எபிசோடில் வராது, இதை கட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க போல. இது ஒரு நியூஸாக வெளியே வந்துச்சு, கண்டிப்பாக நீங்களும் பார்த்துருப்பீங்க. இது அப்போ இது இது எந்த வகையில் நியாயம் நீங்களே சொல்லுங்க. ஒரு அடல் கண்டென்ட் போயிட்டு இருக்குது, அடல் கண்டென்ட் நார்மலாக லவ் அப்படின்னு போனால் கூட பரவாயில்ல, அது ஒரு எல்லையை தாண்டி எங்கேயோ போகுது அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியுது. அதை நான் அங்கெல்லாம் அட்வைஸ்லாம் பண்ண மாட்டேன், எதுவும் சொல்லலாம் முடியாது, நீங்கள் வேணா சேனலை மாற்றிக்கோங்க, நீங்கள் வேணா பார்க்காதீங்க அப்படின்னா இது என்னங்க? அப்போ இந்த ஷோ எங்கே எதை நோக்கி போயிட்டு இருக்குது? இந்த ஷோ எனக்கு தெரிஞ்சு ஸ்டார்டிங்லேருந்து பெருசாக வியூவர்ஷிப் இல்லை, டிஆர்பி இல்லைன்னு சொல்லிட்டு என்னதாச்சும் ஒரு கன்றாவியான கண்டென்ட் கொடுக்க வச்சு சும்மா வியூவர்ஷிப்பை கொண்டு வந்துடும்னு நினைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதான் எனக்கு தோணுது, எனக்கு அப்படி தான் தோணுது. ஏன்னா கமாருதீனுக்குலாம் கடுமையான சப்போர்ட், அவன் சேனல் ப்ராடக்ட் தான் இல்லைன்னா சொல்ல, ஆனால் இந்த அளவுக்கு கன்றாவியாக சப்போர்ட் பண்ணக்கூடாது. அவன் பண்ற தப்பை லைட்டாக வச்சும் எடுத்து போட்டு உடச்சி அவனுக்கு சின்னதாச்சும் வார்னிங் கொடுக்கணும். சும்மா அவனை அவனுக்கு பேச தெரிலன்னு அந்த ஒரு டாப்பிக்கை மட்டும் வச்சு அடிச்சு அப்படியே ஒரு சுண்ணாம்பு அடிச்சுட்டு போயிடக்கூடாது அந்த இடத்துல. ஏன்னா சுண்ணாம்பு அடிச்சா நம்ம மறந்துடுவோம்ல, சேதனை ரோஸ்ட் கொடுத்தாருப்பா ஓகே அப்படின்னு சொல்லி நம்ம கடந்து வந்துடும். அதுக்கு தான் இந்த வேலையை பார்க்குறாங்க. ஆனால் நீங்கள் நேற்று கொடுத்தது ரோஸ்டே கிடையாது, அவனுக்கு பூஸ்ட் தான். அவன் ஜாலியாக தான் இருக்கான். அவன் நேத்தே சொல்றான், சேதனை என்கிட்ட இருந்து இந்த சாரிக்கு தான் எதிர்பார்த்திருக்காரு, நான் சாரி சொன்னேன்னு விட்டுட்டாரு, சாரிக்கு தான் எதிர்பார்த்திருக்காரு அப்படின்னு மாதிரி அவனும் அதை நார்மலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனும் ஜாலியாக விட்டுட்டான். இதுக்கப்புறம் உங்களை பத்தியும் பேசுவான், சொல்ல முடியாது, உங்களை பத்தி நாளைக்கு பேசினாலும் பேசுவான். மொத்தத்துல ஹோஸ்டிங் ரொம்ப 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 கீழே போய்கிட்டே இருக்குது, கீழே போய்கிட்டே இருக்குது. இப்படியே போச்சுன்னா எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான், வாய்ப்பே இல்லை. நல்லா பார்த்தீங்கன்னா இன்னைக்கான எபிசோட் ஸ்டார்டிங்கில் பாதி ஒரு அரை மணி நேரம் வெள்ளிக்கிழமை நிகழ்வு வந்துச்சு. அதுக்கப்புறம் சேதன் ஒரு பத்து நிமிஷம் தான் உள்ள பேசியிருப்பார் மொத்தமே நினைக்கிறேன். அதுக்கேற்ற ஒரு நூறு பிரேக், ஏதோ டிராஃபிக்ல லாரி பிரேக் போட்ட மாதிரி அண்ணன் ஒரு நூறு பிரேக்கை போட்டு போட்டு போயிட்டாப்ல. பிரேக்கை போட்டுட்டு எப்பவுமே எபிசோட் பதினோரு மணிக்கு தான் முடியும். இவர் பதினொன்று நாற்பதுக்கே ஆள் கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் சும்மா அவங்க பேசிட்டு இருக்க விஷயங்கள் தான் வருது. இந்த அளவுக்கு கன்றாவியா ஒரு மொக்க எபிசோட விட்டுட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச லாஸ்ட் சீசன்லாம் பதினோரு மணி தாண்டிலாம் வந்திருக்கு. பதினொன்னே கால், பதினொன்று இருபது, பதினொன்றரை வரத்துக்கு எபிசோட் போயிருக்கு. அந்த அளவுக்கு லென்த்தியான எபிசோட்லாம் போட்டிருக்காங்க. அவ்வளோ கண்டென்ட்லாம் இருந்திருக்கு, அவ்வளோ விஷயங்களை பேசியிருக்காங்க. ஆனால் இந்த சீசன் அண்ணன் போட்டு சொதப்பிட்டு இருக்காப்ல அப்படிங்கிறதான் உண்மை. பார்க்கலாம் என்ன நடக்குன்னு. இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. சேதன் ஹோஸ்டிங் உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா, இல்லை எனக்கு மட்டும் தான் அப்படி தோணுதான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.